நாடு பூராகவும் 1,70,00,000க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல் நாளைய நாளில் இடம்பெறப் போகிறது. நேற்றும் இன்றும் அமைதி காலம், யாரும் பிரசாரங்கள் எதுவும் மேற்கொள்ள முடியாது. 65,000க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த பாதுகாப்பு பணிகளை ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாடு பூராக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. தேர்தல் விதிகளை மீறுகிறார்கள் என்ற அடிப்படையிலே வந்து பல்வேறுபட்ட வேட்பாளர்கள் அதே போல வாக்காளர்கள் கைது செய்யப்படக்கூடிய சம்பவம் நாடு பூராக பதிவு செய்யப்படுகிறது. இப்போது நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய தேர்தல் மத்திய நிலையமாக அமைந்திருக்கும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த பாதை, ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பட்டிகள், ஏனைய விஷயங்கள், அந்த உத்தியோகத்தர்களை ஏற்றிச் செல்லக்கூடிய பேருந்துகள் தங்களுடைய பணிகளை ஆரம்பித்திருக்கிறது. கடல் மார்க்கமாக குறிப்பாக தீவக பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் அந்த அலுவலர்களை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளும் விசேட நடவடிக்கையாக முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக உதவி தெரிவத்தாட்சியாளரும் மாவட்ட அரசாங்க அதிபருமாக இருக்கக்கூடியவர் தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, வெவ்வேறுபட்ட விடயங்கள் இந்த குறிப்பாக இப்போது யாழ்ப்பாணத்திலே பாதுகாப்பு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த பகுதிக்கு அப்பாலே செல்ல முடியாத அளவுக்கு மிக இறுக்கமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறது. தேர்தல் தொடர்பாக என்ன விதமான நடவடிக்கை இங்கே இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். பெட்டிகளை எடுத்து செல்வதற்குரிய பேருந்துகள், தனியார் பேருந்துகள், அரச பேருந்துகள் எல்லாமே ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளே அந்த ஒழுங்குமுறைப்படி அழைக்கப்படுகிற போது இவர்கள் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு இந்த வாக்குப்பட்டிகளை, வாக்குச்சீட்டுகளை, அதே போல அந்த தேர்தல் கடமையில் ஈடுபடக்கூடிய பணியாளர்களை, அதிகாரிகளை ஏற்றுச் செல்வதற்காக காத்திருக்கிறது. இன்று காலையில் இந்த தயார்படுத்தல் பணிகள் நாடு பூராகவும் முன்னெடுக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலே இப்போது இப்படித்தான் நிலவரம் இருக்கிறது. உள்ளே வாக்குப்பட்டிகளை சேகரித்திருக்கக்கூடிய பேருந்துகள் இந்த பாதை மூலமாக வெளியேறி தங்கள் தங்கள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்வார்கள். இது ஊர்காவல்துறை வேலணை பகுதிக்கு பொறுப்பானது. வெவ்வேறுபட்ட இடங்களுக்குரிய அந்த வாக்குப்பட்டிகள் கொண்டு செல்கிற பேருந்துகள் இந்த பக்கமாக இருக்கிறது. ஒரு பரபரப்பான நிலைமை, பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நாடு பூராக 65,000க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய காவல்துறையினர் இந்த பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம்.
இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலிலே 1,72,96,330 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. அதன் மூலம் 28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள், 275 பிரதேச சபைகளுக்காக மக்கள் பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். 49 அரசியல் கட்சிகள், 257 சுயேட்சை குழுக்களின் மூலம் 75,589 பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகிறார்கள். இவர்களிலே சுமார் 8,000 பேர் உள்ளூராட்சி மன்றங்களுடைய பிரதிநிதிகளாக தேர்வு செய்யப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளையில் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சுமார் 65,000 police உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 4ஆம் திகதி முதல் தேர்தல் கடமைகளிலே அவர்கள் ஈடுபட்டிருப்பதாக police ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கிறது. தேவை ஏற்படின் தேர்தல் நடவடிக்கைகளுக்காக இராணுவத்தை இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்திருப்பதாக police ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட police அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்திருக்கிறார். இதற்கமைய போலீசாராலே நடமாடும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதன்போது எவரேனும் சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடுவார்களாயின் அவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அத்துடன் அமைதி காலப்பகுதி இப்போது நடைமுறையில் இருக்கிறது. நேற்றும் இன்றுமாக இந்த காலப்பகுதியிலே தேர்தல் சட்டத்தை மீறி செயற்படும் நபர்களுக்கு எதிராக சட்டம் மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என police ஊடக பேச்சாளர் மேலும் தன்னுடைய அறிவுறுத்தலை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று 5ஆம் தேதி காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளைய தினம் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியிலே 13,759 வாக்களிப்பு நிலையங்களிலே இடம்பெற இருக்கிறது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலிலே 1,71,00,000க்கும் மேற்பட்டவர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுகிற அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் எனவும் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் RML Ratnayake தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தபால் மூல தாமதங்கள் ஏனைய விடயங்கள் காரணமாக உரியவர்களுக்கு அது கிடைக்கப்பெறாத விடத்திலே அருகில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தில் சென்று இதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லாவிட்டால் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துகிற ஆவணத்தோடு வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று வாக்களிக்க முடியும் என்பது மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இதே வேளையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே 46 வேட்பாளர்கள் இதுவரை சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் இடம்பெற இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடும் 46 வேட்பாளர்கள் 4ஆம் தேதி இரவு பொழுது வரை கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தலைமையகம் சொல்லியிருக்கிறது. புகார்கள் தொடர்பாக தேர்தல் சட்டங்களை மீறிய 199 ஆதரவாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்திலே 549 புகார்கள் காவல் நிலையங்களுக்கு பதிவாகி இருப்பதாகவும் அவற்றில் 112 குற்றவியல் சட்டத்துக்கு புறம்பானவையாகவும் 437 தேர்தல் சட்டங்களை மீறுவது தொடர்பாகவும் அமைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. 44 வாகனங்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் தொடர்ந்து இந்த நடவடிக்கை முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்கிற அந்த விஷயங்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதே வேளையிலே சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். கடந்த 3ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியோடு தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த அமைதி காலத்திலே சட்டவிரோதமான சுவரொட்டிகள், பதாகைகள், கட் அவுட்கள் யாராவது காட்சிப்படுத்தியிருந்தால் அவை அகற்றப்படும் என காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கிறார். ஈடுபடுத்தப்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய செயற்பாட்டின் அடிப்படையிலே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதே வேளையிலே வாக்களிக்க இருக்கக்கூடிய மக்களுக்கான பல்வேறுபட்ட அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம், அல்லாவிட்டால் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை எடுத்து வந்து வாக்களிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்களிப்புக்காக தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்த பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
வாக்குச்சீட்டிலே கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களுடைய பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களுடைய சின்னங்களும் இருக்கும். இதற்கு எதிராக வெற்று கட்டம் இருக்கும். அதிலே புள்ளடி மாத்திரம் இடம்பெற வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. விருப்பிலக்கங்கள் எவையும் இவற்றில் இல்லை என்பதுதான் வாக்காளர்களுக்கான அறிவுறுத்தலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்குச்சீட்டில் எழுதுதல், சித்திரம் கீறுதல், கிறுக்குதல், எண்ணங்களை வெளிப்படுத்தல், பெயர்களை எழுதுதல் தடை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என்பதையும் தேர்தல் ஆணைக்குழு மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. இது இவ்வாறு இருக்க வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்கிற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நாளை நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்லப்படுகிற நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை 8 மணியளவிலே வாக்குப்பட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபனால் குறித்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் 17 உள்ளூராட்சி மன்றங்களில் 517 வாக்களிப்பு நிலையங்களுக்கு 672 வாக்குப்பட்டிகள் எடுத்து செல்கிற நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் செயற்பாடுகள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலே வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உள்ள 517 வாக்களிப்பு நிலையங்களுக்குமான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 517 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் 672 வாக்குப்பட்டிகள் மற்றும் இதர ஆவணங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்ற செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்று காலை 8:30 மணியிலிருந்து இந்த பணி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது தொகுதியாக தீவு பகுதிக்குரிய நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவதீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் விநியோகிக்கப்பட்டதோடு தற்போதைய நிலையிலே ஏனைய பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகளுக்கான விநியோகமும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலையிலே சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்ட பின்னர் அவர்களுடான கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து வாக்குப்பட்டி விநியோகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே நாளை சுமூகமான முறையிலே இந்த தேர்தல் நடைபெறுவதற்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்கள் போலீசாரோடு கலந்துரையாடப்பட்டு அவர்கள் மூலம் இந்த பாதுகாப்பு செயற்பாடுகள், வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் அந்த வட்டார சூழ்நிலைகளிலே பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்கள் சிறப்பான முறையிலே மேற்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் கடமைக்கு செல்லுகின்ற சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் இன்று பிற்பகல் 2 மணிக்கு ஒத்திகை நிகழ்வை மேற்கொண்டு அங்கு வாக்களிப்புக்கான முன்னாயத்த செயற்பாடுகளை மேற்கொள்வார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை காலை 7 மணிக்கு வாக்களிப்பு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டு பிற்பகல் 4 மணிக்கு வாக்களிப்பு நிலையத்திலே வரிசையிலே நிற்பவர்களுக்கு வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட்டு அந்த வாக்கு அந்த வாக்களிப்பு நிறைவுறும். அதனைத் தொடர்ந்து 243 வட்டாரங்களிலே இந்த வாக்கெண்ணல் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. அதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாக இருக்கின்றது. அதன் பின்னர் அந்த பெறுபேறுகள் அங்கு வெளியிடப்பட்டதன் பின்னர் அங்கே எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலருடைய அலுவலகத்திலே அவர்கள் பெறுபேறுகளை ஒப்படைத்த பின்னர் ஏனைய விகிதாசார அடிப்படையிலே தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளுடைய விவரங்கள் எண்ணிக்கைகள் தொகுக்கப்பட்டு அங்கே அந்த பெறுபேற்று நிலைமைகள் ஒவ்வொரு வட்டார ரீதியாகவும் அல்லது ஒவ்வொரு சபைகள் ரீதியாகவும் வெளியிடப்படும். நாளைய தினம் நடைபெறவுள்ள இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 4,98,140 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதே வேளையிலே 17 உள்ளூர் அதிகார சபைகளிலும் 3519 வேட்பாளர்கள் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிலிருந்து போட்டியிடுகின்றார்கள். இந்த எங்களுக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய இந்த வாக்காளர்கள் நாளைய தினம் காலையிலே 7 மணியிலே ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த வாக்களிப்பு செயற்பாடுகளிலே தங்களுடைய வாக்குகளை நேர காலத்துக்கே சென்று இந்த வாக்குகளை இட்டுக் கொள்வதன் மூலம் தங்களுடைய அந்த அரசியல் உரிமைகளை பூர்ணப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே அந்த வகையிலே மாவட்டத்தினுடைய மக்களை நான் வினயமாக கேட்டுக்கொள்வது, உரிய நேரத்திற்கு நேர காலதாமதமின்றி சென்று தங்களுடைய அந்த வாக்குகளை அளிப்பதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அவர்களை தயவாக கேட்டுக்கொள்கின்றேன். இதே வேளையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இடம்பெயர்ந்திருக்கின்ற தெல்லிப்பளை பிரதேசத்தைச் சேர்ந்த இடம்பெயர்ந்த வாக்காளர்கள் பருத்தித்துறையிலே வசிக்கின்றார்கள். அவர்களுக்குரிய விசேட போக்குவரத்து ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவரையும் இந்த நாளை நடைபெற இருக்கின்ற இந்த உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலிலே நேர காலத்திற்கு சென்று வாக்களித்து தங்களுடைய வாக்களிப்பு உரிமையை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்டத்தினுடைய தெரிவத்தாட்சி அலுவலர் என்ற வகையிலே வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரையிலே 144 தேர்தல் வன்முறைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பதிவு செய்யப்பட்ட அனைத்து வன்முறைகள் தொடர்பாக எங்களுடைய முறைப்பாடுகளை முகாமைத்துவம் செய்யும் பிரிவினராலே நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலதிகமான சில விடயங்கள் தேர்தல் ஆணைக்குழுவினுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தமாக 144 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது.
Bus number 16.
மூன்று பதவி வதந்தி போகணும். தண்டவாளில் உள்ளுக்கு வந்து போயிடுறாங்க பஸ்ஸில்.